அனுமா,
ம்
தங்கப்பிள்ளை ஏன் இப்படி இருக்குது? கையில் என்ன?
தெரில, எதையோ மாட்டி விட்டாங்க, நானும் மாட்டிகிட்டு இருக்கேன்.
ஒரு வாரமாக தங்கப்பிள்ளை கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, ஸ்கூலுக்கும் போக முடியாமல். என்னம்மா? சரி, நம்ம நாளைக்கு வந்து இங்கே போவோம், இங்கே புளியம்பட்டி போவோன்னா நாளையோடு இதை எடுத்துருவாங்க.
ம்
ஓகேயா? அதுக்கப்புறம் ஒன்றும் இது எப்பண்டா எடுப்பாங்கன்னு இருக்கு. என்ன தங்கம்?
இல்லை, ஜாலியாக இருக்கு.
ம்
அது பிறகு எடுக்குவாங்கன்ற மாதிரி இருக்கும் எல்லாருக்கும்.
நக்கல் என்ன உனக்கு? ஆனால் வலிக்கலம்மா?
ஆமாம்.
சரி ஓகே, ஒன்றும் இல்லை. நம்மளை வந்து மாதா ஏசப்பா எல்லாருமே பார்த்துப்பாங்க. ஓகே. ஏய் ஆட்டாதடா. அதுக்கப்புறம் தம்பி, தம்பி நீ கொஞ்சம் பேசுமா,
என்னது? என் பேர் அஜய் அப்படின்னு சொல்லு.
உன்னோட உன்னோட இனிமையான குரலில் பேசு.
என் பேர் அஜய்.
குரலே தம்பிக்கு போச்சு. என்ன தம்பி? தம்பியும் ஒரு ஒன் வீக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் இருமல்ல. சரி, என்னன்னு தெரில, இப்படிலாம் நடந்துகிட்ருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிரணுமா?
புளியம்பட்டிக்கு போனால் சரியாயிரும்.
என்னடா எங்கே போனால்? புளியம்பட்டியா?
ம்
சரி போவோன்னா அங்கே திருவிழா வேறு நடந்துகிட்ருக்கான். உனக்கும் கரெக்டாக.
திருவிழாவா?
ஆமாம்.
நம்ம எத்தனாவது திருவிழாக்கு போகிறோம் அப்போ?
எத்தனாவது நாளா அது தெரியல எனக்கு. அது என்னைக்கு அப்பாட்ட கேட்டால் தான் தெரியும். ஓகே, நாளைக்கு நம்ம திருவிழாவுக்கு போகிறத அப்படி கண்டினியூவாக பார்க்கலாம்.
பாய்.
The next day.
இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக வந்து கையில் வந்து ஊசி போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி தான் போய் அதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எப்படி தான் ஒன் வீக்காக அவள் அப்படி கையிலே வச்சுட்டு இருந்தான்னு தெரில. என்ன இருந்தாலும் சின்ன பிள்ளை தானே, ஊசி கையிலே மாட்டியிருக்கும் போது அது எந்த ஒரு வேலையுமே பார்க்க முடியாது. அவளுக்கு சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே ஊட்டி விட்றதுலேருந்து நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வலி வந்து அவளுக்கு இருக்குது, ஆனால் நம்மகிட்ட காமிச்சிக்க மாட்டேக்கா. அந்த விஷயத்தில் கொஞ்சம் போல்டாக தான் இருக்கா. நம்ம தான் அப்பப்போ வலிக்காமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி பசங்களை வந்து கோயில் கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் இருக்கவங்களுக்கு தெரியும் புளியம்பட்டிங்கிற கோயில். இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். புளியம்பட்டியில் வந்து இப்போ திருவிழா வேறு நடக்குதுன்னு கேள்விப்பட்டோம். சரி போயிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். என்ன ஸ்டைல் இது? பேசு.
எங்க போறோம்?
எங்கே போகிறோன்னா நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, எங்கே போகிறோன்னு நேரத்தே சொல்லியாச்சு.
ஓ, அங்க என்ன ஸ்பெஷல்?
ஏய் புளியம்பட்டி நம்ம என்ன ஸ்பெஷல் சொல்லு?
திருவிழா.
அந்தோனியார். அது ஓகே, திருவிழா நடக்கு. நம்ம வந்து அந்தோனியார் கோயிலுக்கு போகிறோம்.
போயிட்டு
போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு காணிக்கை போட்டுட்டு வரணும்.
விளையாண்டுட்டு
ஒரு வாரமாக அம்மாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, உனக்கு உடம்பு சரியில்லை, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. ஆனால் நம்ம கஷ்டத்தை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட நம்ம காமிக்கக்கூடாது. அவங்கள வந்து எப்பவும் ஹாப்பியான வீடியோஸ் தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அதை சொல்லாமல் இருந்தோம்.
இப்போ சொல்லிட்டீங்க.
இப்போவும் வந்து நம்ம இப்போ என்ன சொன்னோம், உனக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு, அதனால நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக வரல அப்படிங்கிறது தான். இப்போ நீ ஹாப்பியாக தானே இருக்க?
ம் அவ்வளோதான்.
புளியம்பட்டி போகிற பாதையில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து பெரிய சிலையாக அங்கே இருக்கும். போனவங்க பார்த்துருப்பீங்க. அந்த தெய்வ செயல்புரம் அப்படிங்கிற ஒரு ஊரை வந்து நம்ம தாண்டி தான் அங்கே போகணும். அந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து வச்சுருப்பாங்க. நான் வந்து இது வரைக்கும் திருவிழாவுக்கு வந்து புளியம்பட்டி போனதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதுவும் வந்து நம்ம வந்து திருவிழாங்கிறது வந்து தெரியாது. நம்ம திடீர்னு வந்து நம்ம போகணுங்கும் போது தான் கேள்விப்பட்டோம் திருவிழா நடக்கு அப்படின்ட்டு. அதனால் நம்மளுக்கு நைட்டு தான் பார்த்திங்கன்னா நல்ல திருவிழா வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அங்கே ராட்டினத்துலேருந்து எல்லாமே. நம்ம வந்து இப்போது திருவிழாவை ஏம் பண்ணி போகல, பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு காணிக்கை போட்டு வரணும் அப்படிங்கிறதுல தான் போகிறோம். போய்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் எல்லாமே இருந்துச்சு. இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்ல, அதாவது திருவிழாவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். மற்றபடி நாங்கள் அடிக்கடி புளியம்பட்டி போவோம், அங்கே அன்னதானம்லாம் பண்ணியிருக்கோம். முன்னாடி பார்த்திங்கன்னா அங்கே தனியாக வந்து சாப்பாடுக்குன்னே ஒரு இடம் வச்சு கஷ்டப்பட்டவங்கலேருந்து அங்கே வர்றவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. பட்டை சோறுன்னு கொடுப்பாங்க. இப்போல்லாம் வந்து அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. முன்னாடிலாம் நம்ம அங்கேருந்தே ஆடு பிடிச்சிட்டு போய் வெட்டி இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்போ எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நடக்கிற எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் பண்ணுறாங்க. நம்ம உள்ளே திரும்பினோடனே லெஃப்ட் சைடில் வந்து ரைட் சைடில் கோயில் இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து இந்த இடம் வந்து கார் விடுறதுக்காக வச்சுருப்பாங்க. நாங்கள் இங்கே தான் கார் பார்க்கிங் பண்ணுவோம். எல்லாருமே இங்கே தான் கார் பார்க்கிங் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே டென்ட் போட்டு தங்கியிருக்காங்க. இந்த சர்ச்சுக்கு வந்து யாரெல்லாம் வந்திருக்கீங்க, அதுவும் திருவிழா டைமில் வந்து இப்போலாம் டென்ட் போட்டு யாரெல்லாம் தங்கியிருந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இப்போ தான் திருவிழா டைம் பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் எல்லாமே வித்தியாசமாக தான் தெரிஞ்சிச்சு. நிறையா கடைகள், அதாவது நம்ம இங்கெல்லாம் திருவிழா எப்படி நடக்கும், நம்ம மாதா கோயில் அந்த மாதிரி அந்த மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து புளியம்பட்டியில் அந்த மாதிரி நான் பார்க்குறேன்.
ஏழு பேர்.
ம்
தண்ணி தெளிச்சிடலாமே.
புரியல.
எப்பவும் வரும்போது ஒரு ரூபா ஒரு ரூபா
ஒரு அவனா அவன் எப்பவுமே அப்படி தான் கேட்பான். இப்போ தான் வந்து தந்துட்டு போகிறான். தானே விற்கும். அஞ்சு ரூபாய்க்கு தான் ஐயா ஐயான்ட்டு இருக்கும்.
பையனுமா சிக்கன் பிடிச்சிக்கோ. அது உள்ளே வச்சாலே நின்று.
நல்லவங்களுக்கு டக்குன்னு பத்திங்க என்னைய மாதிரி.
சர்ச்சில் வந்து மாலை வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொடிக்கம்பத்துலேயும் மாலை வாங்கி போடுவாங்க, அங்கேயும் போட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேண்டில் எல்லாமே பற்ற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கோயில் மண்டபத்தில் உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கிளம்பும்போது திருவிழா கடையில் முறுக்கு வாங்காமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக முறுக்கு வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.